ஓம் ஈஸ்வரா குருதேவா.
உணர்வின் தன்மை உரையிடம் அறப்படும் போது அது ரிஷிகளை. ஆக இன்று நாம் பிரித்து பார்க்கும் நிலைகள் கொண்டு சக்தி என்ற நிலைகளை பெண்களை பார்த்து மதத்தின் அடிப்படையில் கொண்டு இழுக்குப்படுத்தும் உணர்வை கொண்டு அவருக்குள் கரையேறும் நிலைகளை என்று அமைத்து வைத்த அரச ஆட்சியில் இங்கு வருகின்றன. ஏன்னா ஆட்சியின் தன்மைகள் அரசு வந்துவிட்டால் எந்த நிலை என்ற நிலைகளை இதை பார்க்கின்றார்கள். ஆகினால் வலுகொண்ட திடம் உண்டு ஆனால் பெண்களுக்கு. ஆனால் தப்பா நினைத்தாங்க, நாளைக்கு என்ன பெண்கள் பக்கமே ஜாஸ்தி பேசுறாரு அப்படின்னு தப்பா யாரோ கேட்டாங்க. யார் கேட்டது? இல்லை சார், சரியா போச்சு. அதனால இப்ப தியானம் இருப்போம். ஏற்கனவே எடுத்துக்கொண்ட சக்தி வயிறு புக்குன்னு ஊதிக்கிட்டு வருது. மத்தியானம்
உணவு
ஆ
ஒரு மணி வச்சாலும் காலை.
இல்ல ராத்திரிக்கு வர்றது கொஞ்சம் இது இப்ப கேள்வி எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த மாதிரி கேள்வி வரக்கூடாது. ராத்திரிக்கு என்ன செய்ய போறேன்னா சாப்பிட்டு வந்த உடனே இப்ப என்னை கேள்வி பார்க்கணும், நான் கேள்வி கேட்க போறேங்க. அதுல நான் எந்த அளவுக்கு வரேன்னா, இது சிஷிய பிள்ளைகள் குருவை கேட்கிற மாதிரி நான் குரு சிஷி பிள்ளைகளை எந்த அளவுக்கு தேர்ந்தெடுக்கிறான்ட்டு இப்ப எந்த அளவுக்கு கேள்வி கேட்கிறாங்களோ சீடர்களை தெரிந்து கொண்டோம். அடுத்தாப்புல என்ன செய்யுங்கிறேன், எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணியிருக்கேன்னு நான் கேள்வி கேட்க போறேன். ராத்திரி விடிய வரையும் நான் விட போறது. இப்ப என்ன கேட்பீங்கல்ல, அதனால ஆஹ் அது நான் விடுவாப்புல இல்லையே. அதனால இது தான் தெரிந்து கொண்ட உணர்வுகள் எப்படி அந்த நிலைகள் நான் தெரிந்து கொள்ள முடியும். எல்லாம் பள்ளிக்கூடத்துல வாத்தியார் பள்ளினா அப்புறம் பரீட்சை வைக்கிறார். இப்ப நான் பேச போறது ராத்திரி பரீட்சை, காலையிலும் பரீட்சை. காலையில் உபதேசம் இருக்கு, சக்தி கொடுக்கிறோம். துருவ அதாவது துருவ நட்சத்திரத்தின் மலைகள் எடுத்துக்கொண்ட பின் மத்தியான உணவுக்குள் சில விளக்கங்கள் எல்லாரும் பேசணும். தான் ஏற்றுக்கொண்ட நிலைகளை திருத்தம் எதுவோ அதை திருத்து ஒருவர் சொன்னவருடைய நிலைகள் நாம் எப்படி என்ற நிலைகள் அறிந்து நம்மை நாம் திரித்துக் கொள்ள நிலைகள் நாம் வளர்ந்த பருவத்தை நாம் அறிய தன்னைத்தான் அறிவதற்கு கல்யாணராமன் கேட்ட மாதிரி நாம் எப்படிலாம் நாளைக்கு அவரை பேச விட்டு எப்படி அவருக்கு தெரிந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் அவர் இன்னைக்கு கேள்வி கேட்டாரு, நாளைக்கு கேள்வி கேட்க போறேன். என்னென்னங்கிற வாத்தியார் குரு என்ன செய்யறாரு, பரீட்சையில எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கான்னு கேள்வி கேட்கணும்ல. சாமி சொன்னதில் நீங்க எத்தனை பேர் எங்களுக்கு போதிச்சிருக்குன்னு கேட்டாங்க, நானும் கேட்பேன்ல. அதனாலதான் இன்னைக்கு கேட்க வச்சுட்டேன். நாளைக்கு உங்ககிட்ட கேட்க போறேன். அதை உணர்வுகளை செய்யணும். நாளைக்கு அவரெல்லாம் இங்க இருக்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாரு.
அவரு சேதுராமலிங்கம் அவர் அப்படிதானுங்க. பாருங்க, கேட்ட உடனே பேச சொன்ன உடனே எல்லா சாமிகிட்ட மட்டும் கேள்வி கேட்கும் போதே இது பண்ணி இருந்தாரு. நாளைக்கு அவர்கிட்ட அர்த்தத்தை கேட்கும்போது என்ன சொல்ல போறாருங்க? இப்ப எல்லார் மத்தியிலையும். ஆனா பெண்கள் பகுதியிலிருந்து வந்த கேள்விகள் நல்லா இருந்தது, அவங்க விளக்க வரையும் நல்லா இருந்தது. ஆனா ஆண்கள் பகுதியிலிருந்து வந்தது என்ன? ஆக நாம் படித்து கொண்டு சொன்னதவே திருப்பி நம்மகிட்ட கேட்க முடிந்தது. ஆக நாம் எப்படி இது வளர வேண்டும் என்ற நிலைகள் கேட்கவே இல்லை. என் தலைவலி என்னை விட்டு போக மாட்டேங்கிற நிலையில எனக்குள் சங்கட உணர்வுகளை நான் வளர்த்துக் கொண்டேங்கிற நிலைகள் இருந்தது வரை அறிவின் ஞானத்தை கூட்டும் நிலைகள் வந்து பெரும்பகுதி இல்லை. இப்போ இதெல்லாம் நாம் ஒவ்வொரு நிலைகளையும் நாம் அறிவின் திறனாக நாம் மாறுதல் வேண்டும். ஆக இன்னைக்கு அருணாசலம் கேட்டது பிறருக்கு உபயோகமாக இருந்தது. வேறு நம்ம மாரியப்பன் கேட்டது எல்லாருக்கும் பயனுள்ளதாக ஆனது. ஆக இன்னும் யாரா ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ராமலிங்கம் நீங்க கேட்கவே இல்லைங்க. ஆ? எந்த குருபலம்? ஆ, அவர் கேட்டார். குருபலங்கிற போது இது தெரிஞ்சுக்கிடாமலேயே குருபலம் எப்படின்னு கேட்கிறீங்க இல்லையா? அந்த குருபலன் என்பதை நிலையை நீங்க கேட்டதும் அந்த குரு எது என்ற நிலைகள் விளக்கம் மற்றவங்களுக்கு பயன்பெற்றது. ஏன்னா கேட்டாலோ தெரிஞ்சாலோ இது பயன்பெற்றது. இப்போ இப்போ அது அருணாசலம் கேட்டது எல்லாருக்கும் உபயோகமானது. அது எந்தெந்த நிலைகள் எதை எதை பெற வேண்டும் என்ற நிலைகள் வந்தது. அதே போலதான் குருபலத்தை சந்தேகம் கிளப்புவது. நாம் முதல்ல ஏற்கனவே குருபலனை பற்றி சொல்லி இருக்கிறோம். அந்த குருபலனை சந்தேக உணர்வுடன் கேட்டக்கூடாது. அந்த உணர்வின் தன்மை குருபலம் எதுங்கிற போது குரு எதெல்லாம் குரு என்றும் சொல்லி இருக்கிறேன். அதனால நமக்குள் அந்த குருவின் தன்மை எது வளர்க்க வேண்டும் என்ற நிலைகள் வரணும். ஆக வினாக்கள் எழுப்புவது பெறுதல்ல. ஆக ஏனென்றால் நீங்கள் அறிந்து கொண்ட உணாக்களை வினாக்களை எழுப்பச் சொல்லி நீங்கள் கற்றுணர்ந்த உணர்வுகளும் பதிந்து கொண்ட நிலைகளும் எந்த அளவுக்கு நினைவில் இருக்கிறது என்றுதான் வினாக்களை எழுப்பி நான் தெரிந்து கொள்கின்றேன். பின் நான் உங்களிடம் வினாக்களை கேட்கும் போது அதற்கு சரியான விடைகள் நீங்கள் கொடுத்தால்தான் குருபலனை அங்கே பெற முடிகின்றது. ஆக அந்த குருபலத்தின் தன்மை எவ்வளவு ஊ- ஊக்கமாக வளர்த்திருக்கு என்ற நிலைகள் அறிய முடிகின்றது. ஆக நாம் குறைகளை பற்றி எண்ணும் போது குறைகள் உணர்வு குருவாக வந்து குறைகளை சுட்டி காட்டுகின்றது. குறைகளை நீக்கிய குருவின் பலத்தை நமக்கு இருந்தால் குறைகளை நீக்கும் உணர்வுகள் அங்கே வரும். ஆகவே நாளை இதெல்லாம் பட்சாந்திரமா இதெல்லாம் குறைகளாக யாரும் எண்ண வேண்டாம். ஆக தெரியாத நிலையில் கேட்டதை எண்ண வேண்டாம். உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குகிறது அந்த உணர்வின் இயக்கங்களை தான் நாம் அறிந்து கொள்கின்றோம். இப்போது நாம் அறிந்திருந்தாலும் எண்ணிய எண்ணங்கள் எதுவோ அந்த உணர்வுகளின் இயக்கம்தான் எண்ணமாக வருகின்றது. அந்த உணர்வில் செயலாக தான் சொல்லு வருகின்றது. இதையெல்லாம் நாம் அறிந்துணர்ந்து செயல்படுவதற்கு இது உபயோகமாக இருக்கும் என்றுதான் இச்சத்தங்கத்திற்கும் நம் உடலுக்குள் எத்தனை குணங்கள் என்னென்ன வேலை செய்கின்றது, நல்லது செயல்படாது எப்படி தடுக்கிறது என்ற நிலையை நாம் அறிய முடிகின்றது. இதுதான் தன்னைத்தானே தான் அறிதல் என்று அவர் கேட்டார்கள். அதுவும் பயன். அதே போல நாம் தன்னைத்தானே தான் அறிதல் என்ற நிலைகள் வரும். நாளைக்கு தன்னைத்தான் இன்னைக்கு சொல்லிட்டேங்க, நாளைக்கு இதுக்கு கேள்வி வரும், பதில் வரும்.
ஆ
நீங்கள் கேள்வி கேட்டு நாங்கள் பதில் சொல்லணும்.
அது
நாங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. இப்ப வந்து கேள்வி என்ன சொன்னா எல்லாத்தையும் கேட்கிறோம். நாளை கேள்வி கேட்கும்போது எல்லாருடைய நிலைகள் நாம் எப்படிங்கிற எல்லாம் அவங்கவர்கள் தயாராகணும். இல்லாம சாமியே ஒருத்த மட்டும் கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க எல்லாரும் இந்த உணர்வை நீங்க வலுப்பெற்றால் தான் ஒரு நல்ல ஊனியாச்சுன்னா அந்த நெல் தன் இனத்தை நெல்லாக பெருக்க வேண்டும். அந்த குருநாதர் உணர்வு எனக்குள் பெருக்கணும். பல நெல்லுகளை எடுத்தோம். இந்த நெல்லை எடுத்து பல பக்கங்களையும் விரைய வைக்கிறேன். அது மீண்டும் எண்ணினால் எல்லாருக்கும் சாப்பாட்டுக்கு உதவும். நாம் எல்லாம் எடுத்து இந்த ஆன்மாவை பெருக்க வேண்டும், பரமாத்மாவுடைய பெருக்க செய்ய வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் இங்க பரக வேண்டும், இது பெருக வேண்டும். சரி, அப்புறம் தியானம்.